தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஜெய் ஸ்ரீராம். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற ஆந்திர மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய பவன் கல்யாண் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, மதிப்புக்குரிய அர்ஜுனமூர்த்தி அவர்களே, அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களே, அனில் கே ஆண்டனி அவர்களே, கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களே, அர்ஜுன மேனன் அவர்களே, திருப்பதி நாராயணன் அவர்களே, அமர் பிரசாத் ரெட்டி அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற நமது இணை பொறுப்பாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சுதாகர் ரெட்டிஜி அவர்களே, கரு நாகராஜன் அவர்களே, அண்ணன் வி பி துரைசாமி அவர்களே, அண்ணன் கார்வேந்தன் அவர்களே, இந்த பகுதியினுடைய மாவட்ட தலைவர் குமார் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற பத்திரிகை நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நமது பவன் கல்யாணி அவர்கள் ஆந்திர மாநிலத்தின் துணை முதலமைச்சராக இருந்து இன்றைக்கு நம்மிடையே வந்து கொண்டிருக்கிறார் என்றால் உண்மையிலே இந்த நாள் ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. இந்த நாள் ஒரு தொடக்கமாக மட்டுமில்லாமல் இது தொடர்ந்து அவர்கள் இந்த பகுதிக்கு வர வேண்டும், நமது தமிழக மக்களோடு இருந்து பழக வேண்டும், அவருடைய திட்டங்களை தமிழகத்தில் அவரோடு நாமும் சேர்ந்து செலவு செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழுக்கும் தெலுங்குக்கும் நிறைய தொடர்புகள் உண்டு. பாரதியார் தமிழை பேசுவதைப் போல, புகழ்ந்து பேசியதைப் போல, சுந்தர தெலுங்கனில் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடுவோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆந்திர மாநிலமும் தமிழ் மாநிலமும் கலாச்சாரத்திலும் பண்பாடிலும் ஒருங்கிணைந்த ஒரே கலாச்சாரத்தையும் பண்பாடையும் கொண்டது. அந்நியர்களை எதிர்த்து போராடுவதிலும் ஆந்திர மாநிலமும் தமிழ் மாநிலமும் சேர்ந்தே போராடி இருக்கிறது என்று சொன்னால் ஒரு ஒற்றுமையான விஷயம்தான். ஆக ஆந்திராவில் என்டிஆர், தமிழகத்தில் எம்ஜிஆர். ஆந்திராவில் என்டிஆர், தமிழகத்தில் எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கும் என்டிஆருக்கும் நிறைய தொடர்பு உண்டு. அதே போல புதிய எம்ஜிஆராக, புதிய வரவாக நமது பவன் கல்யாண் அவர்கள் இன்றைக்கு நம்முடைய பவனி வந்திருக்கிறார்கள்.
அவருடைய வரவு நல்வரவாக வேண்டும். இருபது இருபது படங்களில் நடித்து இருபத்தி ஓரு சட்டமன்ற உறுப்பினர்கள், இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நான்கு அமைச்சர்களை பெற்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய அன்பையும் பெற்று இன்றைக்கு நம்முடைய அன்பையும் பெற்று நம்முடைய வந்திருக்கிறார் பவன் கல்யாணி அவர்கள். உண்மையிலேயே மிகவும் சந்தோஷமான ஒரு நாளாக, தேச ஒற்றுமை நாளாக நான் இதை நினைக்கிறேன். ஒரே நாடு ஒரே தேசம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரையிலும் ஒரே தேர்தலாக தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் செலவு செய்திருக்கிறோம். ஆனால் ஒரே தேர்தலாக இருந்தால் நிச்சயமாக பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் நமக்கு அதிலே மிச்சம் ஏற்படுகிறது. அது மட்டுமல்ல, நாலரை லட்சம் கோடி ரூபாய் செலவு செய்யும் போது அதில் ஒன்னு புள்ளி ஐந்து லட்சம் ஜிடிபி நமக்கு உயர்வு கிடைக்கிறது. ஆக ஒரே நாடு ஒரே தேர்தலினால் இவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது. இன்னும் ஒன்று சொல்ல போனால் நேரம் மிச்சமாகிறது. இன்றைக்கு எதிர்கட்சிகள் மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் பேசுகிறார், இது ஒற்றை கட்சிக்கு வழிவகுக்கும், ஒற்றை கட்சியினுடைய ஆட்சிக்கு வழிவகுக்கும் என்று சொல்லுகிறார். ஆனால் அவருடைய தகப்பனார் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் பேசும்போது நெஞ்சுக்கு நீதி பத்திரிகையில் எழுதியிருக்கிறார், ஆக ஒரே தேர்தல் வர வேண்டும் என்று. இல்லை என்றால் அரசு இயந்திரங்கள் சரிவர செயல்பட முடியாது, பணம் விரயம் வீணாகும், காலம் வீணாகும் என்றெல்லாம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக இத்தகைய சூழ்நிலையில் பவன் கல்யாண் அவர்கள் நம்மிடையே வந்து இந்த ஒரே தேர்தலுக்காக வந்திருக்கிறார் என்று சொன்னால் வரவேற்கப்படக்கூடிய ஒரு அம்சமாக நான் கருதுகிறேன். தொடர்ந்து அவர் தமிழகத்தில் பவனி வர வேண்டும். மதுரையிலே இருபத்தி ரெண்டாம் தேதி முருகர் பக்தர்களுடைய மாநாடு நடைபெறுகிறது. திருப்பரங்குன்றத்தில் அந்த மாநாட்டில் நமது திரு பவன் கல்யாணி அவர்களும் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திருப்பரங்குன்றம் அறுபடை வீடுகளிலே ஒன்று. நமது துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்கள் அறுபடை வீடுக்கும் தமிழகத்திலே வந்திருக்கிறார்கள். ஆனால் அதிலே ஒன்று இந்த திருப்பரங்குன்றம் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறுகிற இந்த மாநாட்டில் பவன் கல்யாண் அவர்கள் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று அனைவர் சார்பாக உங்களை நான் கேட்டுக்கொண்டு உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துகிறேன். ஏற்கனவே அண்ணன் கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார்கள். கே எஸ் ராதாகிருஷ்ணனை பற்றி சொல்ல வேண்டும் சொன்னால் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அண்ணன் வைகோவிடம் இருந்தவர், கலைஞரிடம் இருந்தவர், எந்த கட்சியில் இருந்தாலும் தனக்கென்று ஒரு அரசியல் முதிர்ச்சி உண்டு அண்ணன் கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
அவர்கள் உங்களை பற்றி நிறைய புத்தகமே எழுதப் போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக உங்களுடைய பணி சிறக்க இந்த இளம் வயதில் துணை முதலமைச்சர் பொறுப்பேற்றிருக்கிறீர்கள். வருங்காலங்களில் இந்தியாவை நமது பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்து பல்வேறு உயரிய பதவிகளுக்கு வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.